மாணவர்களுக்கு விருது வழங்கும் விழாவிற்கு விஜய் வருகை. மாணவர்களுக்கு பரிசளிக்கும் விழாவில் கலந்து கொள்வதற்காக திருவான்மியூரில் நிகழ்ச்சி நடக்கும் தனியார் மண்டபத்திற்கு நடிகரும் தமிழக வெற்றிக் கழக தலைவருமான விஜய் அவர்கள் தற்போது வருகை தந்துள்ளார். தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் உள்ள பத்தாம் வகுப்பு மற்றும் பன்னெண்டாம் வகுப்பு தேர்வில் தொகுதி வாரியாக முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவர்களை முதற்கட்டமாக இன்று கௌரவிக்க உள்ளார். மாணவ மாணவிகளுக்கு ஊக்கப்பரிசை தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அவர்கள் இன்னும் சற்று நேரத்தில் நேரில் வழங்கி சிறப்புரை ஆற்ற இருக்கிறார். மாணவ மாணவிகளும் பெற்றோர்களும் தமிழக வெற்றிக் கழக தோழர்களின் ஆரவாரத்தோடும் நிகழ்ச்சி நடைபெறும் அரங்கில் விஜய் தற்போது வருகை தந்துள்ளார். அவர் நிகழ்ச்சியின் துவக்கத்தில் பத்து நிமிடங்கள் உரையாற்றப் போகிறார். கட்சி தொடங்கிய பிறகு அவர் பேசப்போகும் முதல் மேடை என்பதால் அவர் என்ன பேசப் போகிறார், எதை பற்றி பேசப் போகிறார் என்ற எதிர்பார்ப்பு மக்களிடமும் தமிழக வெற்றிக் கழக தோழர்களிடமும் அதேபோல் மற்ற கட்சியில் உள்ளவர்களிடமும் இருக்கிறது. இன்னும் சற்று நேரத்தில் அவர் என்ன பேசப் போகிறார் என்பதை பார்க்கலாம்.